ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்கள்? இன்றைய தினம் பிப்ரவரி 14 எல்லோரும் காதலர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு சந்தோஷமாக இருங்கோ, எப்போதும் ஹாப்பியாக இருங்கோ என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் நாங்கள் ஒரு இனிப்பாக ஒரு வாழைப்பழ அப்பம் செய்யலாம் என்று இருக்கிறேன். அதுக்கு நல்லா கனிந்த வாழைப்பழம் இந்த மாதிரி இது நல்லா கனிஞ்சிட்டுது. இப்போ நசிது நல்லா. இது சாப்பிட முடியாது. அப்போ இது ஏதாவது செய்வோம்ன்ட்டு இப்போ ஒரு அப்பம் செய்வோம்னு வந்திருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் ஒரு கப் மா எடுத்து வச்சிருக்கிறேன், கோதுமை மா. இது வந்து அவிக்காத பச்சை கோதுமை மா. மற்றது ஒரு வாழைப்பழம், கொஞ்சம் தேங்காய் சொட்டு இப்படி குட்டி குட்டியாக வெட்டினது, கொஞ்சம் தேன், மற்றது அதுக்கு சிறிதளவு உப்பு, மற்றது சிறிதளவு பேக்கிங் பவுடரும் போடணும். மற்றது சீனி, இனிப்புக்கு எடுத்து வைக்க மறந்துட்டேன் சீனி. இதுக்கு தேவையான சீனி அளவாக செய்யக்க போடலாம். நாங்கள் எப்படி செய்வோம்ன்றதை பார்ப்போம். முதல்ல நாங்கள் வந்து வாழைப்பழத்தை உரித்து மசித்து கொள்ளுவோம். நல்லா கனிந்திட்டுது. இப்போ கனிந்தால் சாப்பிட முடியாது. இப்படி ஏதாவது கனிந்த வாழைப்பழம் இருந்தால் டக்குண்டு இப்படி செய்யலாம், செய்து சாப்பிடலாம். இந்த மாதிரி மசிப்பம். மசிச்சிட்டு வந்து நாங்கள் இதுக்குள்ள மாவு போடுவோம். நல்லா மசிக்கலாம், கிரைண்டர்லேயும் அடிக்கலாம். ஆனால் நாங்கள் அப்படி மினக்கிட தேவையில்லை, கையாலேயே செய்யலாம் தானே. அப்படி நல்லா மசிச்சிட்டு காட்டுறேன். இப்போ நான் மசிச்சிட்டேன். இதோட கொஞ்சம் தேன் விடுவேன். தேன் வந்து ஒரு ஒரு மேசக்கரண்டி அந்த அளத்துக்கு விடலாம். பாருங்கோ, இந்த அளவு தேனையும் விட்டு இதோட கலப்போம். இப்போ தேனும் விட்டு நல்லா மசிச்சாச்சு. இதுக்குள்ள வந்து கொஞ்சம் உப்பு போடணும், மற்றது தேங்காய் சொட்டு மாவை அரிச்சு போடணும். கொஞ்சம் உப்பு கணக்க வேணாம், ஸோ கொஞ்சம் உப்பு, சொட்டு உப்பு. மற்றது பேக்கிங் பவுடர், அதுவும் ஒரு பிஞ்சு இப்படி ஸோ கொஞ்சம் போட்டுட்டு நாங்கள் கலப்போம். இதையும் வடிவாக கலந்துட்டு இது சீனி போடணும். இப்போ இதுக்கெல்லாம் ஒரு பிஞ்சு உப்பும் மற்ற ஒரு பிஞ்சு ஒரு சொட்டு பேக்கிங் பவுடரும் போட்டு கலந்துட்டோம். கலந்தாச்சு. இப்போ இதையும் போடுறேன். தேங்காய் சொட்டு இப்படி குட்டி குட்டியாக வெட்டி போடணும், சின்ன சின்ன பல்லு மாதிரி. பாருங்கோ, குட்டி குட்டி பல்லு மாதிரி. தேங்காய் பூவும் போடலாம், ஆனால் இப்படி போடும்போது கடிபடும் போது நல்லா இருக்கும். பாருங்கோ, இதையும் போடுறேன். இதையும் போட்டுட்டு சீனி கொஞ்சம் போடுவோம், இனிப்புக்கு ஏற்ற மாதிரி. ஒரு வாழைப்பழம் போட்டு தேனும் விட்டது, அப்போ அதுவும் இனிப்பு. நான் வந்து இதுக்குள்ள ஒரு கிட்டத்தட்ட ஒரு மேசக்கரண்டி 1.5 மேசக்கரண்டி வாயில் வச்சு பார்த்துட்டு காணாட்டி போடலாம். இப்போ போடுறேன். இது கிட்டத்தட்ட 2 மேசக்கரண்டி கிட்ட வரும். இதையும் போடுறேன். இனிப்பு கூட வேணுமெண்டா கூட போடலாம், குறைய வேணுமெண்டா நாங்கள் குறைச்சி போடலாம். போட்டுட்டு இனி நாங்கள் இதுக்கு மாவை அரைச்சி போடணும். அப்போ தான் கட்டிப்படாமல் வரும். இந்த நாங்கள் இது வந்து தோசை மாப்பதம், அதை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். அந்த பதத்துக்கு குழைக்கணும், கட்டிப்படாமல் குழைக்கணும். இப்போ எல்லாத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணுவோம். நல்ல சுவையாக இருக்கும். தேனெல்லாம் விட்டு வாழைப்பழம் எல்லாம் போட்டு தேங்காய் சொட்டு இதெல்லாம் போட்டு இப்படி செய்யும் போது நல்ல சுவை மிக்க ஒரு வாழைப்பழ அப்பம் என்று சொல்லலாம். வாழைப்பழம் பழுதாயின நேரங்களில் இந்த மாதிரி எடுத்து டக்குன்னு செஞ்சிடலாம். இதுக்குள்ள வந்து தண்ணி விடணும். இப்போ இதால் மா போட்டேன் நான். இப்போ இதுக்குள்ளே தண்ணி எடுத்துக்கிறேன். இவ்வளோ தண்ணியும் தேவைப்படாது. இந்த பதம் இவ்வளவு திக்காக இருக்கணும். அதாவது தோசை மாவை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். கட்டி விடாமல் குழைக்கணும். குழைச்சிட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ குழைச்சிட்டேன். இங்கே இந்த பதம் பாருங்க. இனி இது வந்து நான் இது உடல்லையும் சுடலாம், ஆனால் கொஞ்சம் வச்சுட்டு சுட இன்னும் நல்லா இருக்கும். ஒரு 10 நிமிஷமோ அரை மணித்தியாலமோ கழித்து சுடும் பொழுது நல்லா இருக்கும். பிறகு செய்யும் பொழுது பார்ப்போம். நான் கொஞ்சம் நேரம் வைக்க போகிறேன். வச்சுட்டு தான் இதை சுட போகிறேன். இப்போ நாங்கள் மூடி வைப்போம் இதை. பாருங்க, நான் 10 நிமிஷம் கழித்து சுட போகிறேன். அரை மணித்தியாலம் வச்சும் சுடலாம், உடல்லையும் சுடலாம். ஆனால் வச்சு சுடைக்க கூட நல்லா இருக்கும். அப்போ நான் இப்போ வந்து சுட போகிறேன் பாருங்கோ.
இதுதான் மாப்பதம். இப்போ நாங்கள் சட்டி சூடாகிட்டுது. நான் கொஞ்சம் எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் விடலாம், இல்லாட்டி நெய் விடைக்க வாசமாக இருக்கும். நெய்யில் இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் விட்டு சுடைக்க நல்ல வாசமாக இருக்கும். அது இல்லாட்டி பரவாயில்லை, நீங்கள் எது வேணுமெனாலும் விடலாம். நான் இப்போ கொஞ்சம் நெய் விடுறேன். கொஞ்சம் கட்டியாக இருக்கு நெய், உருகட்டும். இப்போ நாங்கள் இந்த அப்பத்தை வாப்போம் சட்டியில். ஒரு இதில் வந்து மூன்று வாக்கலாம். நான் வந்து மூன்று வாக்குறேன். இதால் மூடி விடுவேன். கொஞ்ச நேரத்துக்கு மூடி இருக்கட்டும். இப்போ நான் வந்து திருப்பி விடணும் இதை. நாங்கள் இப்போ திருப்பி போடுவோம். நல்ல சுவையாக இருக்கும். கனிந்த வாழைப்பழம் இருந்தால் நாங்கள் எறியாமல் நல்லா கனிந்தால் சாப்பிடவும் இல்லாது. அப்போ இந்த மாதிரி டக்குன்னு மாவை போட்டு தேன் விருப்பம் இல்லாட்டி விடாமலும் செய்யலாம். நான் வந்து தேன் விட்டு செய்கிறேன் இன்றைக்கு. விருப்பம் இல்லைன்னா தேனை தவிர்க்கலாம். தேங்காய் பூ வந்து நான் சொட்டு போட்டேன். நான் நீங்கள் தேங்காய் பூவாக போடலாம், விரும்பினபடி போடலாம். இதுக்கு வந்து இப்போ சீனி போடலாம், இல்லாட்டி சர்க்கரை போடலாம். சர்க்கரையை அப்படி கரைச்சிட்டு உருக்கி போட்டு கலந்து கலந்து சர்க்கரையும் போட்டு சுடலாம். எப்படி சுட்டாலும் இது நல்ல சுவை மிக்க ஒரு அப்பம்தான் இது. டக்குன்னு செஞ்சிடலாம். நாங்கள் திறந்து பார்ப்போம். பாருங்க எப்படி வந்திருக்கண்டு.
நெய் விட்டு செய்ய தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் விட்டு செய்யும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இல்லை நெய் தேங்காய் எண்ணெய் விட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் எந்த எண்ணெய் என்றாலும் விடலாம். ஆனால் நெய் தேங்காய் எண்ணெய் வந்து கூட நல்ல வாசனை மிக்க ஒரு சுவை மிக்க ஒரு இதாக இருக்கும். சாப்பிடவும் நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். அளவான சூட்டெல்லாம் விடணும். அடுப்பை கூட்டி விடக்கூடாது. அப்புறம் உள்ளுக்குள்ள அவியாது, வெளியில் கறி வந்துடும். இப்போ நான் வந்து அளவான சூட்டில் விட்டுருக்கிறபடியாக மெதுவாக வெந்து கொண்டு இருக்குது. அப்போ உள்ளுக்குள்ளேயும் வந்து எங்களுக்கு நல்ல சுவை மிக்க ஒரு அப்பம் வந்து ரெடியாகும். இப்போ ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி போட்டு இப்போ வந்துட்டுது. இப்போ நான் வந்து எடுக்க போகிறேன். இங்கே பாருங்க எப்படி வந்திருக்கேன்னு. நல்ல சொஃப்டான பஞ்சு போன்ற அப்பம். நல்ல அந்த தேங்காய் சொட்டெல்லாம் கடிவிட நல்லா இருக்கும். இப்போ நான் இதை எடுத்துட்டு மற்றதை போடுவேன். கொஞ்சம் நெய்யை பூசிட்டு நல்ல சுவையாக இருக்கும். சூடாக சாப்பிட நல்ல சூப்பராக இருக்கும். ஆற வச்சு சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். இனிப்பெல்லாம் எங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதை நாங்கள் பார்த்து போடலாம். இதை நான் வந்து மூடி விடுவோம். இப்போ நாங்கள் திருப்பி போடுவோம் மற்ற பக்கம். திருப்பிட்டு கொஞ்சம் நெய்யையும் விட்டு விடுவோம். நெய் வந்து உங்களுக்கு கூட வேணுமெண்டா கூட விடலாம். நெய் வந்து இப்போ கட்டியாக இருக்கு. தேங்காய் எண்ணெயும் இப்போ அந்த குளிர் தானே கட்டியாக இருக்கும். நான் தேங்காய் எண்ணெய் அன்றைக்கு விடையில இன்னும் ஒரு நாளைக்கு தேங்காய் எண்ணெய் வெட்டி செய்வேன். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ மூடி விடுவேன், திருப்பி வேகட்டும். பாருங்கோ, வாழைப்பழ அப்பம் தேங்காய் சொட்டெல்லாம் போட்டு தேனெல்லாம் விட்டு செய்தது நல்ல சூப்பராக வந்திருக்குது. இப்படி வாழைப்பழம் நல்லா கனிஞ்சால் நாங்கள் இப்படி செய்யலாம். செய்து டக்குண்டு செய்து டக்குண்டே சாப்பிடலாம். அவ்வளோ நல்லா இருக்கும். பாருங்கோ, நான் பிச்சு காட்டுறேன். சுடுது, சூடாக இருக்குது. நல்ல சூப்பராக வந்திருக்குது பாருங்கோ. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கோ, நல்லா இருக்கும். இத்துடன் இந்த வீடியோ முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கருத்துக்களை எழுதுங்கோ. நன்றி, வணக்கம்.